பூரா பேத்துக்கும் பெத்ததாய் இது பண்ண பார்த்தாலே அப்படியே தேவாங்கு மாதிரியே இருக்கும் போல. அவங்க அம்மாலாம் அப்படி போகும்போது அப்படியே எதிர்த்து பார்ப்பேன். ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்துச்சு, நீ இதுக்கு இங்க வந்த போமா, அரே வாடா சாப்பிடா, போ, என்ன சோறு போ. வீடியோ கால், இந்த வீடியோ கால் எல்லாரும் பேசலாம். சரி, மளிகை கடை முதற்கொண்டு பேசுறேன். ஐயா இந்த பருப்பு வேணுமாயா? வீடியோ கால். இந்த பருப்பு வேணாம், இந்த பருப்பு, இது வேணுமா, இது வேணுமா, எல்லாரும் வீடியோ. ஆடு மேய்க்கிறையும் வீடியோ கால். ரெண்டு கடா குட்டி போட்டுருச்சு. ஓனருக்கு ஆடு மேய்க்கிற ஆளு போன் அடிக்கிறேன். ஐயா ரெண்டு கடா ஓட்டிருக்கியா? ஓனர் சொன்னார், நான் நம்ப மாட்டேன். கடா குட்டியா பொட்டை குட்டியாடா? கெடாதாயா சத்தியமா. வீடியோ காலில் கடா குட்டி கவட்டுக்குள்ளே போய் வைடா. கவட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சவன் கையில ஏற்றி கட்டி இவன் கவட்டுக்குள்ளே வச்சுட்டேன். ஓனர் பார்த்தாரு, முத்துன கடையா இருக்கு, வந்தவனே வெளுத்தாடி போட்டு காய அடிச்சிடணும்டா. ஐயா அந்த தூக்குண்டு ஏன் தூக்குண்டியா? சரி முண்டாவே கையிலே அவுத்துடுறா. சோழி முடிஞ்சு கொட்டையிலே முடிச்சிட்டேன்.
தூக்கு குண்டையா ஊத்துட்டானா?
இவன் என்னடா கிணத்துக்குள்ள கிடந்த மாதிரி தூக்கு குண்டியை வித்துட்டாளா? இருடா. கிளவி கதை உங்களுக்கு ஒரு கதை சொல்ல பார்த்தா.
போட்டா போட்
திருமலைபுரம்
கரெக்டுனே.
18ஆம் படி. அங்கே உட்காந்துருக்கல என்ன? வாங்க மச்சான், வருமானம் வந்தா தானே நாளைக்கு பெட்ரோல் போட முடியும். இப்படி ஆளுகளை பார்த்து பார்த்து வாங்குங்க. என்ன லிஸ்ட் தந்துட்டு இருக்கு? ஹார்மோனியம், மிருதங்கம், ஆல்ரவுண்ட் சீன் தாளம், MK Radhakrishnan, Maruthamani dance மற்றும் வள்ளி நாரதர் முருகன் ஆகிய 10 கலைஞர்களுக்கு பாராட்டி இது சில்லற மாத்திர அடிச்சு செத்து போவாங்களே. ஐயோ எனக்கு வேணாம்டா அந்த காசு. ஈஸ்வரி ஸ்டோர், காணா விளக்கு மற்றும் காணா விளக்கு கபே அண்ட் பேக்கரி ஆகியோர் இணைந்து ரூபாய் 501 அன்பளிப்பு. ஆளுக்கு 50 ரூபாய்ன்னு சொல்ல வேண்டியதானே. சரி இருந்தாலும் ஐயா அவங்க சார்பா நான் தர்றேன்.
சரிங்க
பக்கமான கலைஞரை ஆளுக்கு 100 ரூபாய் வச்சுக்கோங்க.
சரி
மற்ற ஆளுக்கு நான் கூட கொடுத்துருவேன்.
சரிங்கண்ணே.
முதல் மண்டைக்கு ஒரு கப்ளிங் வாங்கி மாட்டு. தலை தேங்காய்ச்சல் திருகிற மாதிரி அப்படியே இருக்கான்.
ஓ my God,
ஏன்னா ஜோசியர் சொன்னார், ஆவணி 3ஆம் தேதிக்குள்ள என் ஜாதகத்தில் ஒரு கொலை உழவு உண்டு.
என்னண்ணே சொன்னாரு?
அது நீயா இருந்துடாதடா மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை, உன்னை பார்க்கும்போது அப்படித்தான் இருக்கு. இது உங்களுக்கு தெரியாதுல்ல, ஒரு கதை சொல்றேன். ஊர்களில் இப்போ அகரத்துப்பட்டியில இந்த திருமலைபுரத்தில் நல்ல டேபிள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டியே.
ஒரு ஊர்ல என் டேபிள் வந்துருச்சு, பெட்டிக்காரனுக்கு உட்கார சேர் இல்லை. சேருன்னு ஒரு சேரை இருட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நான் கருப்புசாமி பாட்டு பாடுறேன், இவன் ஆடிட்டேன். திருப்பி வந்துட்டு அடிச்சு தலையில, நீ எதுக்குடா ஆடுறேன்னு பார்த்தா கடைசி அவன் உட்கார்ந்த சேரு ஒரு கிளவியை தூக்கிட்டு போயிருக்காங்க சுடுகாட்டுக்கு. அந்த சேரை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காங்க, முட்டைக்கு பேய் பிடிச்சிருச்சு. ஒரு ஊர்ல சின்ன பையில உட்கார்ற சேரை கொண்டு வந்து போட்டாங்க. இவன் உட்காந்தவன் இவனுக்கு சிமுண்டு மூட பெருசு. இவன் அகத்தி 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 ஒடுக்கி ரெண்டு சிமுண்டு மூடையை ஒன்னாக்கி இப்படி உட்காந்துட்டேன். உண்டை ஒண்ணுக்கு இருக்கும் போது சேரு பின்னாடியே வருது. ரெண்டு கிளவி பின்னாடியே போச்சு. நான் சொன்னேன், ஏத்தாய் அவன் ஆம்பளை பையன் ஒண்ணுக்கு இருக்க போறேன், நீ எங்கே போற? சேரு என் சேரு பாய், அதை வாங்கி கொடு, என் புருஷன் என்னை உலக்க விட்டு அடிச்சு போடுவான். போதுமா அவன் பெருமை?
ரொம்ப பெருமையா இருக்குண்ணே.
அப்படி வீட்டுக்கு போறது நல்லது, ஓடிடு. இந்த பொம்பளையாளுக்கு சிரிக்கிற மாதிரி ஒரு கதை சொல்றேன். ரெண்டு பொம்பளைய கேதத்துக்கு போயிருக்காளுங்க.
சரிண்ணே.
ஈ போடுங்க பக்கியலா, ஈ போடுங்க. போகும்போது வயக்காட்டில் பெரிய பெரிய வெள்ளரி பழமா கடந்திருக்கு. இந்த தண்டி இந்த தண்டி. ரெண்டு பொம்பளையும் கடகாப்படியில் பச்சை கொண்டு போனவு பேசிக்கிட்டாளு. ஏக்காய் போய் கேதத்தை கேட்டுவிட்டு நெல் அரிசி அங்கே கொட்டிவிட்டு காட்டை அழிச்சிட்டு போயிடுவோம். நீ யார்ட்டையும் சொல்லாதடி, நான் சொல்லவே மாட்டேன். ரெண்டு பொம்பளையும் கேதை விட்டு போயிட்டாள். போனா இங்கே 50 பொம்பளைய கத்தி அழுகிறாளுங்க. பூரா மூக்கெல்லாம் சிந்தி கத்தி அழுகுதுங்க பாவம். செத்தது ஆம்பளையாள். இந்த ரெண்டு முண்டையில நடு கூட்டத்தில் விலகிக்கிட்டு முக்காடை போட்டுக்கிட்டு ஒப்பு வைக்கிறா.
சரி.
ஒரு ஒம்பளை, ஏக்கா கொடி கொடியா வெள்ளரிக்கா, என்னை பார்த்தா ஐயா ஓம்பழத்தோட பெருசா இருக்கும்டா. இன்னொரு ஒம்பளை, அடியா ஒன்னொன்னு 1.5 கிலோ இருக்க முடியும், நம்ம ஒவ்வொன்றும் 1.5 கிலோ இருக்க முடியும், என்ன பார்த்தா ஐயா. இன்னொரு பொம்பளை, நம்ம போகும்போது காட்டை அழிச்சிட்டு போயிருக்கா. இந்த தோட்டத்துக்காரி இவ பக்கத்துல உட்காந்து அழுது ரெண்டு முட்டைக்கு தெரியல.
ஆஹா.
அவ ஆரம்பிச்சிருக்கா, அடி சக்காலத்தி மகளெல்லாம் பிடுங்கி தொலைச்சிடாதே அடி, நான் விதைக்காக தாண்டி ரெண்டு வளம் போட்டு வச்சிருக்கேன். உடனே இந்த ரெண்டு பொம்பளையும், ஏக்க உங்க வளம்னு தெரியாதக்கா, நாங்க வாரம் முக்கான அரைப்பொடி மூக்க அவ மேல சிந்திட்டு நான்.
சீ.
ஏன்னா சமாளிக்க தெரியாதவன் நாடக சபைக்கு வரக்கூடாது. ஒழுங்கா பெத்ததாய் சொல்ல கேட்டு சமைச்சு பழகாத எந்த பொம்பளை பிள்ளையும் அடுத்தவன்ட்ட வாக்கப்பட்டு போகக்கூடாது. சரிதான், உங்களுக்கு தான் சொல்றேன். அப்ப நீங்க சமைக்கணும் போய்.
அண்ணே சேதுக்கு சொல்லுங்கண்ணே. சேது தீயா விலை செய்யணும் சேது.
ஏய் அவனை ஏன்டா பாடாப்படுத்துறிய? ஏய் உன் மண்டை எப்பதான்டா பாக்குறேன், என்னடா கசகசா மாதிரியே இருக்கு. தென்னாட்டு மரம் இருக்குது தெரியுமா? அதுக்கு.